கொடுக்குறாங்க. குறிப்பாக பௌதீக பணம் ரீதியாகவும் சரீரம் இங்கிருந்து சேவைக்கு போனது, குளிர், கல், மலை ஏறலாமா இறங்கலாமா இல்லையா, வசதியான வீடு, இதுகளை பற்றி யோசிக்காமல் சரீரத்தால் அர்ப்பணித்தது. ஏற்கனவே அந்த அளவுக்கு பெருசாக பழக்கம் இல்லை, ஆனால் துணிஞ்சு போனது. மற்றது ஏனைய ஆத்மாக்கள் மனப்பூர்வமான விருப்பம், மனம், சரீரம், செல்வம், இது மூன்றும் மிக பெருமதியாக பயன்படுத்தப்பட்டதால் நிச்சயமாக அந்த கஷ்டமான பகுதியில் உள்ள ஆத்மாக்கள் கூட இறைவன் இனங்கண்டு நன்மை அடைந்திருக்கிறார்கள். அதற்காக ஏனைய மட்டக்களப்பு இந்த பகுதியில் உள்ள ஏனைய ஆத்மாக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஏன் இதை ஞாபகப்படுத்துகிறோம்னா, இப்போ நாங்கள் மறைமுகமாக இங்கிருந்து செய்கிறது அது எப்படி பெருமதியாக பயன்படுத்தப்படுகிறது. நாங்கள் இங்கே தான் பாபார பாக்ஸில் ஏதோ இறைவனுக்காக கொடுக்குறோம், அது எங்கே போய் பயன்படுத்தப்பட்டு எப்படி ஆத்மாக்கள் நன்மை அடைஞ்சிருக்கிறார்கள் என்றதை நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். அதெல்லாம் அந்த மாதிரி கண்ணுக்கு புலப்படத்தக்க மிகச்சிறந்த பெறுபேறு கண்ணில் பட்டதால தான் இந்த சேவை வந்து இன்னமும் உற்சாகம் அதிகரித்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு இருபத்தொன்று ஒரு மூன்று வருடங்கள் நாலு வருடங்களுக்குள்ள இந்த சேவை வந்து அந்த அளவுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுத்தது. இன்னும் பல ஆத்மாக்கள் அர்ப்பணித்து சேவை பண்ணுறதுக்கு உற்சாகமாக இருக்கிறார்கள். இன்னமும் பல இடங்களில் சேவைக்கான வாய்ப்புகள் வந்து கொண்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே அமைக்கப்பட்ட நிலையங்கள் இன்னமும் பலம் வாய்ந்த நிலைக்கு வரும் வரைக்கும் நாங்கள் புது இடங்களை இப்போதைக்கு தவிர்த்துக் கொள்வோம். பிறகு சந்தர்ப்பங்கள் அமைஞ்சால் ஏனைய இடங்களையும் நாங்கள் சேவையை மட்டக்களப்பு தாண்டு தண்டு சொல்லி பூண்டுலோயா பூண்டுல தான் நண்பர் மக்கள் வந்துள்ளார் புதுசா.
கிருஷ்ணன்.
பிரதரும் புதுசு. பெஸ்டர் அமெரிக்க முதல் வந்து வாழ்த்து. பாதுல.